இங்க ஒரு லேடிக்கு ஒரு குழந்தை பிறக்கும் போதே இறந்து போய் தான் வெளியில வருது. அந்த இறந்து போன அந்த குழந்தைய ஹாஸ்பிட்டல் வெளியில வச்சிருக்கும் போது அந்த குழந்தையோட மாமா சிகரெட் புடிச்சிட்டு இருக்காரு. புடிச்சிட்டு இருக்கும் போதே அந்த புகைய அந்த குழந்தையோட மூஞ்சில ஊதுனதுமே அந்த குழந்தைக்கு உயிர் வந்துருது. இந்த குழந்தை கொஞ்சம் வளர்ந்து பெரியவன் ஆனதுக்கு அப்புறம் சரியா நேரத்துக்கு சாப்பிட கூட இல்லாம சிகரெட் மட்டுமே தான் புடிச்சுக்கிட்டு இருக்கான். இது மட்டும் இல்லாம அந்த ஊர்லயே இருக்கிற எம்எல்ஏ கிட்ட போய் நம்ம ஊர்ல சிகரெட்டோட ரேட்டு ரொம்ப கூட இருக்குன்னு வேற கம்ப்ளைண்ட் பண்றான். இதனால அந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களுமே இவனுக்கு தீவண்டின்னு ஒரு பேரையும் வச்சிடுறாங்க. ஒருத்தவன் ஐநூறு சிகரெட்டை ஒரே டயத்துல அடிக்கிறான். அதனா பார்த்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இது மாதிரி நீ பண்ணுவியான்னு இவன்ட்ட கேக்குறாங்க. இவனும் நான் பண்ணுவேன்னு அந்த ஐநூறு சிகரெட்டையும் வாங்கி ஒன்னா கட்டி அந்த ஐநூறு சிகரெட்டையுமே அடிக்கிறான். அப்ப எதிர்பாராத விதமா இவங்க வீட்டுக்குள்ள ஒரு காரு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுது. யாருன்னு பார்த்தா அந்த ஊரோட எம்எல்ஏ. அதனால இவன் இவனோட மாமா எல்லாருமே அந்த எம்எல்ஏவை தூக்கிட்டு ஆம்புலன்ஸ்ல போறாங்க. அந்த எம்எல்ஏ உயிரோட பொழைக்கணும்னு நம்ம ஹீரோவோட மாமா சிகரெட்டனா பத்த வச்சு அந்த புகைய அவனோட மூஞ்சியில ஊதுறாரு. கரெக்டான டயத்துல ஹாஸ்பிட்டல் வந்ததும் அந்த ஆம்புலன்ஸோட கதவை திறந்து பார்த்தா உள்ள எல்லாமே ரொம்ப புகையா இருக்கு. இதை நம்ம ஹீரோ தான் பண்ணிருப்பான்னு அவனோட மாமனாரு இவனை அடிச்சிடுறாரு. இவன் ரொம்ப சிகரெட்டுக்கு அடிக்ட் ஆனனால அவங்க அண்ணன் இவனுக்கு ஒரு டாஸ்க் தரான். பக்கத்துல ஒரு ஐலாண்ட் இருக்கு. அந்த ஐலாண்ட்ல ஒரு சின்ன வீடு இருக்கு. அந்த வீடு முழுக்க சிகரெட்டா தான் இருக்கு. நீ அங்க போனா ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணலாம் இப்படின்னா சொல்லி இவனை அங்க கூட்டிட்டு போய் அங்க ஏதாச்சும் இருக்குமான்னு பார்த்தா அங்க ஒண்ணுமே இல்ல. சரி வெளியில வந்து பார்க்கலாமேன்னு பார்த்தா இவனோட அண்ணனும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் அந்த போட்டை எடுத்துட்டு கிளம்புறானுங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது இவனை திருத்துறதுக்காக தான் இப்படி ஒரு இடத்துல வந்து விட்டுருக்கானுங்களேன்னு. ஆனா அதுக்கப்புறம் நம்ம ஹீரோக்கு அங்க இருக்க முடியாம அங்க இருக்கிறது எல்லாமே இவனுக்கு ஒரு சிகரெட்டாவே தெரியுது.